ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை Murugan earth movers J C B Vinod S Melapatti சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவர்களது அசால்ட் காரி காலை.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
பொன்ன விடுதி கமலாயம்மன் குழு புதுகை நேதாஜி குரூப் நண்பர்கள்.
பொன்னன் விடுதி நேதாஜி குரூப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்கள்
உற்சாகப்படுத்துகிறார். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
அதுவே உங்கள் கண்ணிற்கும் விருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தள்ளிட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
P Mathur V Murugesan brothers வாழக்காய் அவர் இளையாவை சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஜி செந்தில் மெக்கானிக் மாவை சார்பாக ஐநூத்தி ஒன்று, S R M Sekar P Mathur ஊராட்சி மன்ற துணை தலைவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, M Balasubramanian Jagadish water supply Chennai சார்பாக ஐநூத்தி ஒன்று, கோட்டத்தாம்பட்டி திருப்பதி தேவர் கந்தசாமி மாட்டிடைய உரிமையாளர் திருப்பதி தேவர் மறைக்காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிப்பவர் R R biryani Raja P R Motors Rajkumar தோரங்கள் பற்றி என்ற பெருமை தெரிவித்துக் கொள்கின்றார். கட்டில் வழங்கி சிறப்பிப்பவர் தலிகை விடுதி செல்வம் அவர்கள் கட்டில் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். சந்திரப்பட்டி மகேஷ் சார்பாக மொபைல் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். தண்டாயுதபாணி தமிழ் மாநில காங்கிரஸ் நம்பப்பட்டி சார்பாகவும் சரவணமூர்த்தி you brother சார்பாகவும் அண்டா வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். ஐயப்பன் செந்தூரான் பத்திர எழுத்தாளர் சார்பாக ஆட்பாக்ஸ் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாத்தூர் ஏ கே பிச்சை திமுக அன்பு மாமா அவர்களின் சார்பாக ரியல் எஸ்டேட் அன்பு மாமா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் Alangudi best life gold loan finance மற்றும் புதுக்கோட்டை ஸ்ரீ கணேஷ் ரப்பர் ஸ்டாம்ப் சார் இணைந்து வழங்க வெள்ளிக்காசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். முத்துசாமி உடையார் தோரங்கொல்லப்பட்டி சார்பாக குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். Karamakudi Rasi Motors fruit and Sakthi metals சார்பாக சேர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். பி எஸ் பில்டிங் மெட்டீரியல்ஸ் வெற்றி மளிகை கடை சார்பாக வெள்ளி காசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மாவை ராகேஷ் உடையார் சார்பாக அனைத்து மாற்றுக்கும் ஒரு வைக்கோல் கட்டு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக மாங்கோட்டை இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக கேடயம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். வடக்கை வடக்கையில் உபயம் செய்கின்ற சுந்தராமல் ராமசாமி ஊராட்சி மன்ற உறுப்பினர் மாங்கோட்டை லைவ் வழங்கி சிறப்பிக்கின்ற சிங்கை வாழ் நண்பர்கள் மாங்கோட்டை சாப்பாடு வழங்கி சிறப்பிக்கின்ற சாமிக்கண்ணு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எக்ஸ் ஒன்றிய துணை பெருந்தலைவர் கரம்பக்குடி ஒன்றிய பொருளாளர் மாங்கோட்டை என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்களது அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்துள்ள தமிழ்நாட்டின் தலை சிறந்த ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்ப்பவர் அருமை அண்ணன் ஏ என் எஸ் பிரின்ஸ் உடையார் அவர்களே, பார்க்கவகுல சமுதாய மாவட்ட தலைவர் அவர்களே, வருக வருக என விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எல்லாம் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முருகன் எர்த்மூவர்ஸ் ஜேசிபி வினோத் உடையார் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர்களுடைய அசால்காரி காலை. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் ஆண்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, சோழ மண்டலம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பொன்னன்படுத்தி புதுகை நேதாஜி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கருணிர நாயகனா, ஐயா வென்ற வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்த பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
முருகன் எர்த்மூவர்ஸ் ஜேசிபி வினோத் உடையார் எஸ் மேலப்பட்டி சார்பாக
கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக
விஜய் தேவர் அவர்களது அசால்காரி காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சோழ மண்டலத்திற்கு பெருமை சேர்த்தினார் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னன்பட்டி புதுகை நேதாஜி குருசிங்க துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, கை தட்டுங்கள்,
சிறப்பான காலையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக எம் முத்துவேல் ஊர் தலைவர் மற்றும் best life gold loan finance குடும்பத்தினர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு ராவண லட்சுமிபுரம் வேலாயுத மலகராட்சி நினைவாக அழகுவேல் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பாலடி கருப்பு துணையுடன் T N fifty five Pettai Philips நண்பர்கள் மாத்தூர் சேகர் பாய்ஸ் அவர்கள் உடனடியாக மருத்துவ பரிசோதனை அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பிஞ்சு கண்டெடுத்து அஞ்சாத சிங்கம் போல வளர்த்து ஊரே மிஞ்சும் வளர்வுக்கு உண்மையான வளர்ப்பு பாசம், உரித்தான வளர்ப்பு நேசம். விட்டகலம் விளங்கி வர தொட்டகலம் தொடங்கி நிற்க ஒரு கலம் போனால் என்ன மறுகணம் வெல்வோம் என தன் குலசாமி முன்னே முன்னங்கால் மண்டியிட்டு மன்றாடி போற காலை தோற்றாலும் ஜெயித்தாலும் சாமி போல பார்ப்போம், சாமியாகவே பார்ப்போம். இறுதி வரை போராட்டம் தான் நம் வாழ்க்கை என்று காலம் பதித்து விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் ஆர் பிரியாணி ஆலங்குடி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டின மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு மிரட்டா.
அள்ளி மலரெடுத்து அயராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்ந்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
மாங்கோட்ட மண்ணுதா எங்க ஊரு, எல்லை காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்குதுவார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் வந்த காளையா,
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
களமிறங்கி காளையும் துடிதுடிக்க, சீரிய கொம்புகள் படபடக்க, பூசிய சந்தனம் கமகமக்க, கட்டிய ரோஜாப்பு மணமணக்க, களமே விறுவிறுக்க, காளையின் ஆட்டமே பரபரக்க, ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
Murugan J C B Vinod M S Melapatti சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவர்கள் அசால்ட்டுக்காரி காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்ன விடுதி புதுகை நேதாஜி குரூப் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை பாரதியார் சங்க மாவட்ட தலைவர் மற்றும் தமிழ்நாட்டின் தலை சிறந்த ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்ப்பவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் ஏ எஸ் பிரின்சுடையார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு.
அப்ப சப்துல் இறங்கிறாங்கல்ல. சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள்.